ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம். வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், அவரை நோக்கி தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும், அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த வருட இறுதியிலே வந்திருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வருடத்துல, இந்த வருடம் ஜனவரி முதல் தேதியிலிருந்து இந்த நாள் வரைக்கும், இன்றைக்கு இந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இந்த நாள் வரைக்கும் கர்த்தர் நம்ம எவ்வளவோ காரியங்களிலே எத்தனையோ விதமான பொல்லாப்புகள், தீங்குகள், ஆபத்துகளிலிருந்து கர்த்தர் இந்த நாள் வரைக்கும் நம்மை பாதுகாத்து வந்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, எவ்வளவோ எத்தனையோ இக்கட்டுகள், எத்தனையோ பிரச்சனைகள் வந்த போதும் எல்லாவற்றிலும் இருந்தும் கர்த்தர் நம்மை காப்பாற்றி நம்மை பலப்படுத்தி வந்திருக்கிறார். ஆனால் நல்லா கவனிங்க, அநேக முறை நாம் கர்த்தரை விட்டு வேறு பாதையிலே, அவரை விட்டு தூரமான பாதையிலே நாம் கடந்து போயிருக்கிறோம். அப்ப இன்றைக்கு இந்த வருடத்தின் இறுதியிலே கர்த்தர் சொல்லுகிற காரியம், வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அல்லேலூயா. வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அப்ப நல்லா கவனிங்க, பிசாசானவன் அநேக முறை உங்களை வேறு பாதையிலே, வேறு திசையிலே, உன் ரொம்ப அழகா, ரொம்ப லகுவாய் அவன் ரொம்ப ஈஸியா கொண்டு போயிடும். ஆனா நல்லா கவனிங்க, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் மறுபடியுமாய் வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அல்லேலூயா. இன்றைக்கு உங்க லைஃப்ல, உங்க வாழ்க்கையில, இந்த வருடத்தின் இறுதியிலே ஒரு you turn நீங்க பண்ணுங்க. ஆமென் சொல்லுவோமே. உண்மையாகவே வார்த்தைகளை கொண்டு அவரிடத்தில் திரும்புங்கள். அவரை நோக்கி, தேவரீர் எங்கள் அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும். இதான் நம்முடைய ஜெபம். இந்த வருடத்தின் இறுதியிலே நம்மை நாமே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுகிற நேரம். கர்த்தர் நம்மை தயவாய் அங்கீகரித்து நம்மை பலப்படுத்தி நம்முடைய எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி கர்த்தருக்கு விரோதமாய் பிரியமில்லாத காரியங்கள் ஏதாயிலும் இருப்பினும் இந்த காலவேளையிலே அவரிடத்தில் அறிக்கை செய்வோம்.
உண்மையாகவே தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அந்த இரக்கம் தான் இந்த இடத்துல சொல்லுகிறது, எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும். என்ன அங்கீகரிப்பு? இந்த வரப்போகிற புதிய ஆண்டிலே கர்த்தர் புதிய காரியங்களை, புதிய வாக்குத்தத்தங்களை, புதிய நன்மைகளை, புது கிருபைகளை கர்த்தர் நமக்கு தர வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். நிச்சயமாகவே நம்மை கர்த்தர் எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும். அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம். நிச்சயமாகவே உதடுகளின் காளைகளாகிய ஸ்தோத்திர பலிகளை கர்த்தருக்கு இந்த காலை வேளையிலே ஏறெடுப்போம். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த காலை வேளை நம்மோடு பேசியிருக்கிறார். பழைய காரியத்தோடு, பழைய வா பழைய அபிஷேகத்தோடு, பழைய நம்ம இடத்துல இருக்கிற கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை வைத்துட்டு வைத்துக்கொண்டு அப்படியே நாம் புதிய வருடத்திற்கு போவது கர்த்தருடைய சித்தம் அல்ல. கர்த்தர் என்ன விரும்புகிறார்? நம்மை நாமே சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி இன்றைக்கு முழுமையாய் கர்த்தரிடத்தில் திரும்புவோம். ஆமென். இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நம்மிடத்தில் அவர் தெளிவாய் பேசி கொண்டிருக்கிறார். முழுமையாய் வார்த்தைகளை கொண்டு, தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். ஆமென். நிச்சயமாகவே கர்த்தருக்காக பலப்படுகிறவர்களாய் அவரிடத்திலே திரும்பி நம்முடைய எல்லா கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களையும் கர்த்தரிடத்திலே அறிக்கை செய்வோம். ஆமென். கர்த்தர் நம்மை தயவாய் அங்கீகரித்து பலப்படுத்துவார். அவருக்கு ஏற்ற உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். ஆமென். கர்த்தருக்கென்று நிலைப்படுவோம். நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த காலவேளை, இந்த வருடத்தின் இறுதியிலே கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் உம்மண்டை திருப்புங்க, ஒவ்வொருவரையும் சுத்திகரிங்க இயேசுவின் நாமத்தினாலே. ஒவ்வொரு பிள்ளைகளோட இருதயங்களையும் இயேசுவின் ரத்தத்தினால கழுவுங்க, சுத்திகரியும். உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் இயேசுவின் நாமத்தினாலே அவர்கள் சிந்தைகளை விட்டு, இருதயங்களை விட்டு வெளியேறுவதாக. இந்த காலவேளை கர்த்தர் ஒரு புது சிருஷ்டியாய் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களையும் சிந்தைகளையும் அவருடைய செயல்களையும் கர்த்தர் நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலிகளை இந்த காலவேளை கிருபைகள் பெருகும்படியாய் அதிகம் அதிகமாய் உமக்கு செலுத்த கர்த்தர் உதவி செய்யும். இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பமாய் கர்த்தர் ஆசீர்வதிங்க, குடும்பமாய் கர்த்தர் பலப்படுத்தி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க. வரப்போகிற புதிய ஆண்டிலே புதிய கிருபைகள், புதிய நன்மைகள், புதிய வாக்குத்தத்தங்கள், புதிய ஆசீர்வாதங்களோடு, புது கிருபைகளோடு இந்த புதிய ஆண்டிற்குள் நாங்கள் நுழைய கர்த்தர் உதவி செய்யுங்க. பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளை கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறார். வருடத்தின் இறுதியிலே கர்த்தருடைய பாதத்திலே அவருடைய சமூகத்திலே உட்கார்ந்து அவருடைய சமூகத்திலே காத்திருந்து நம்மை பரிசுத்தப்படுத்தி அந்த புதிய ஆண்டிற்குள்ளே நுழைவோம். ஆமென். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.